கிடச்சிது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ஒரு experiment பண்ண போகிறோம். அதாவது நம்ம இங்கே பாட்டில் வச்சு வளர்க்குற அந்த மீனை ஸோ பெரிய வந்து வயலில் விட்டு ஸோ அது வந்து அது சர்வே ஆகுதா இல்லை வந்து பபுள்னஸ் கட்டுதா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம வந்த இடம் தான் வந்து எல்எல் பீட்டாஸ். ஸோ அவங்க தான் நமக்கு இந்த ஃபிஷ்ஷை வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க இன்னைக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லொக்கேஷன் வந்துட்டோம். இதுதான் அந்த இடம் பாருங்கள். இதில் வந்து அந்த பாண்ட் இருக்குது, தண்ணி இருக்குது. ஸோ இது வந்து வாழைத்தோப்பு. அது கேப்பில் வந்து அந்த சின்ன பாண்டு நீளத்துக்கு நீளமாக இருக்குது. ஸோ அதில் வந்து பாருங்கள் தண்ணி இருக்குது பாருங்கள். ஸோ அதில் வந்து விடலாம். ஸோ முதல்ல உள்ளே இறங்கும். இடம் வந்துட்டோம். வாய்க்கால் இருக்குது பாருங்கள். இது இறங்குறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்பா ஃபஸ்ட்டு உள்ளே போகலாம் வாங்க. அப்படி இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். ஆனால் என்ன மீன் தெரில, முடிஞ்சால் பிடிச்சி பார்க்கலாம். பிடிச்சி கிளாஸில் போட்டு பார்க்கலாம் அது என்ன மீனுட்டு. ஸோ நம்ம கொண்டு வந்த பீட்டா ஃபிஷ்ஷை இதில் விடுவோம். ஸோ விட்டு நாளைக்கு பிடிக்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ அது சர்வைவ் ஆகுதா இல்லைன்னு பார்க்கலாம். இது எல்லாமே பெரிய பாண்டு. கொக்கு வேறு நிறைய இருக்குது, அதான் தெரியல எப்படி என்ன பண்ணுறதுன்னு. ஸோ தண்ணிக்குள்ளே இறங்கலாம் பாருங்க. ஒரு ஓரமாக போயிடுச்சு அது. ஸோ இது கூட மற்ற மீனை விடலாம். விடுங்க. அடுத்தது ரெண்டாவது மீன் விடுவோம். அடுத்து நம்ம வச்சிருக்கிற நிமோ கேண்டி, இது 500 ருபீஸ் பேர் இது. ஸோ இதையும் விடலாம்.
ஸோ மூணுமே ஒரே இடத்துல தான் போயிருக்கு, எல்லாமே கீழே போய் உட்காந்துச்சு. ஸோ பாருங்கள், இதில் வேறு மீன் நிறைய இருக்குது, சின்ன மீன். பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து வந்து பார்க்கலாம் அந்த மீன் இருக்கா இல்லையான்ட்டு. ஃபஸ்ட்டு அதே இடத்துல தான் இருக்குது மூணு மீனுமே, பார்த்தா தெரியுது பாருங்கள். இது வேறு நிறைய மீன் இருக்குது, பெரிய மீன் கூட இருக்குது. இது எல்லாமே வந்து வாழைத்தோட்டம் பாருங்கள். ஸோ வாழைத்தோட்டத்தில் வந்து வாய்க்கால் வெட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதில் நம்ம விட்டுருக்கோம். 2 ஹவர்ஸ் கழித்து இப்போ வந்திருக்கோம். ஒரு மீன் மட்டும்தான் இங்கே இருக்குது. இன்னொரு மீன், இன்னும் 2 மீன் எங்கேன்னு தெரில. ஒரு மீன் இங்கே இருக்குது. ஸோ இன்னொரு மீன் கூட கீழே இருக்குது பாருங்கள். ஸோ இன்னொரு மீன், மூணாவது மீன் தான் காணும், அதை தான் காணும். ஆமாம், ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ வேறையும் நிறைய மீன் இருக்குது பாருங்கள், பெரிய மீன். ஸோ இனிமேல் நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஸோ இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம் இது, சரியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு செகண்ட் டே. நம்ம நேற்று விட்ட மீன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி வாங்க, சரி இறங்கி பார்க்கலாம் எப்படி மீன் இருக்கான்னு தெரியல. வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். எதுவும் ஒரு மீன் காணும். மற்ற எல்லா மீனும் இருக்குது, நம்ம போட்ட பீட்டா மட்டும் காணும், எங்கே போச்சுன்னு தெரில. கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம தேடிட்டு தான் இருக்கிறோம், மீனை காணும், ஒரு மீனையுமே காணும். தண்ணி வேறு ரொம்ப கலங்கிடுச்சா, அதனால் பார்க்க முடியல. டைம் ஆகிட்டு தான் இருக்குது, என்ன பண்ணுறதுக்கு, ஒரு மீனே கிடைக்க மாட்டேங்குது.
மீன் மாட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹா, ஒரு மீன் கிடச்சிது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீன் கிடச்சிது. பீட்டா ஒரே ஒரு fish தான் கிடச்சிது. பார்க்கலாம், அடுத்தது வேறு கிடைக்குதான்னு பார்க்கலாம். நமக்கு ஒரே ஒரு பீட்டா தான் கிடச்சிருக்கு. மீதி ரெண்டும் எங்கேன்னு தெரில. நிமோகாண்டி எங்கேன்னு தெரில. அது கொக்கு சாப்பிட்டுச்சா இல்லை வேற எங்கேயாவது போயிடுச்சான்னு தெரில. தண்ணி வேற கலங்கிடுச்சு, இதுக்கு மேலே பார்க்க முடியுமான்னு தெரில. சின்ன சின்ன மீன் எல்லாமே இருக்குது. சின்ன மீன் கிடச்சி, அது என்ன மீன் தெரில. தலையில் ஒரு பொட்டு இருக்குது, ஜம்ப் ஆயிடுச்சு. ஸோ என்ன மீன் தெரிஞ்சால் சொல்லுங்கள். மற்ற மீன் எதுவுமே கிடைக்கல. ஸோ ரெண்டு மீனும் மிஸ்ஸிங், ஒரு மீன் மட்டும்தான் கிடச்சிருக்கு. Thanks friend. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு மீன் வந்து அதே மாதிரி, அதாவது வேறு கப்பீஸ் இல்லைன்னா வேறு ஏதாவது இந்த மாதிரி பாண்டில் விட்டு நம்ம experiment பண்ணலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.